வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இலஞ்சி முருகனுக்கு அரோகரா. கூரவும் இன்று வரவேணும் அன்பு கூரவும் இன்று வரவேணும். கூரவும் இன்று வரவேணும் அன்பு கூரவும் இன்று வரவேணும். mAlaiyil vanthu mAlai vazhangu மாலை யநங்கன் மலராலும் வாடை யெழுந்து வாடை செறிந்து வாடை யெறிந்த அனலாலும் கோலமழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூரவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே கானமடந்தை நாணமொழிந்து காதலிரங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழுமிலஞ்சி மகிழ்வோனே. சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. கூரவும் இன்று வரவேணும் அன்பு கூரவும் இன்று வரவேணும். கூரவும் இன்று வரவேணும் அன்பு கூரவும் இன்று வரவேணும். கோலமழிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூரவும் இன்று வரவேணும். கூரவும் இன்று வரவேணும் அன்பு கூரவும் இன்று வரவேணோ. கூரவும் இன்று வரவேணும் அன்பு கூரவும் இன்று வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இலஞ்சி முருகனுக்கு அரோகரா.